ஐயா, பப்பா ராமதாஸ் சுவாமிகள் வந்து கடவுளை தேடி இந்தியா முழுவதும் மேற்கொண்ட பயணங்கள் இது எல்லாம் அந்த புக்கை படிச்சுட்டு நம்ம சுவாமி அதே போல் போயிருக்காரா? இவங்க ரெண்டு பேர் பயணங்களில் கொஞ்சம் ஒப்பீடு பார்த்தோன்னா எப்படி இருக்கும்? அதை பற்றி சொல்லுங்களேன்.
என்னை பொறுத்த மட்டும் பாப்பா ராமதாஸ் போன பயணங்கள் வந்து ரொம்ப சுலபமான பயணம். தன்னை முழுமையாக ஒப்படைச்சிட்டாரு. யார்கிட்ட? ராமன்ட்ட ஒப்படைச்சிட்டாரு. ராமனுடைய கைடன்ஸ் அவருக்கு அடுத்தடுத்து கிடைச்சிட்டே இருந்தது. அதனால் ரொம்ப சுலபமாக அவர் வந்து போய்கிட்டே இருந்தார், மூவ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருந்தார். அவருக்கு ராமநாம உச்சரிப்பை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. மேற்கொண்டு ஸ்ரீரங்கத்தில் வந்து அந்த அம்மா மண்டபத்தில் வந்து சன்னியாசரை வாங்கிக்கிட்டார். ஸோ சன்னியாசிகளுக்கு நம்ம நாட்டில் என்றைக்குமே ஒரு தனி ஒரு மரியாதை உண்டு, ஒரு பக்தி உண்டு. சன்னியாச கோலம் தரித்து போனதுனால இந்தியாவில் எல்லா இடத்துலையும் அவருக்கு வேண்டியதெல்லாம் கிடைச்சிருது. ஒரு ஆகாரமோ மற்றதோ மக்களுடைய ஒரு மரியாதையோ எல்லாம் கிடைச்சிருது. அவர் போன இடங்கள் பூரா அவர் நினச்சி போன இடங்கள் கிடையாது, அவரை இழுத்துட்டு போன இடங்கள். அங்கேருந்து ஈரோடு வந்ததோ, ஈரோட்டிலேருந்து திருச்சி வந்து திருப்பாப்புரி போனதோ, அங்கேருந்து மறுபடியும் திருச்சி வந்ததோ, அம்மா மண்டபத்தில் தங்கினதோ, அங்கேருந்து மறுபடியும் எங்கெங்கே ராமேஸ்வரம் போனது, மறுபடியும் எங்கெங்கேயோ திசைகள்லாம் கிடையாது. எங்கே எந்த சாது கூப்பிட்றாரோ அவர் பின்னாலேயே போயிடுவார். அதனால் அவருக்கு வந்து எதையுமே நிர்ணயம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாமல் இருந்தது. சன்னியாச கோலம் தரிச்சதுக்கப்புறம் அவருக்கு சாப்பாட்டு பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. கையில் காசு வச்சிருக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லாமல் போயிடுச்சு. மேற்கொண்டு அவரை கவனிச்சுக்கிறதுக்குன்னே ஒரு பையன் வந்து சேருவான், ராமச்சரண் தாஸ்னு ஒருத்தன் வந்து சேருவான். அவன் கடைசி வரைக்கும் கூட இருந்து அவருக்கு வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் பண்ணிடுவான். இவர் அப்படி எல்லா இடங்கள்லையும் பக்தர்கள் குளம் இருக்குது, அவங்க நல்லா கவனிச்சுக்குவாங்க. சில இடங்களில் மட்டும் கஷ்டப்பட்டிருப்பார், ஒரு ஆகாரத்துக்கு கஷ்டப்பட்டிருப்பார், தங்குறதுக்கு கஷ்டப்பட்டிருப்பார். அதை பூராமே வாலண்டியராக அவர் கஷ்டப்படணுங்கிறதுக்காகவே பண்ணியிருப்பார். கோகர்ணத்தில் வந்து கடலுக்கு மத்தியில் இருக்க ஒரு பாறை உச்சியில் போய் படுத்திருப்பார். ரெண்டு பேருமே, ராமச்சரண் தாஸும் பாப்பா ராமதாஸும். ராத்திரி கடுமையான குளிர் காற்று அடிக்கும், அதில் வந்து விரைச்சி போய் படுத்திருப்பாங்க ரெண்டு பேரும். ஆனால் இது அவங்களா தேடிக்கிட்டது, அந்த அனுபவத்தை வேணுங்கிறதுக்காக. அதே மாதிரி கங்கை கரையில் வந்து கொசுக்கள் மத்தியில் வந்து கங்கை கரையில் வந்து உட்காந்துருப்பாங்க அவரு ராமச்சரண் தாஸும். ஸோ எல்லா வகையிலையும் தன்னை தானே வருத்திக்கிட்டு அந்த சமயத்துலேயும் ஒரு உற்சாகமாக ராமனையே நினச்சிக்கிட்டு இருந்தார் பாப்பா ராமதாஸ். சுவாமி அதுக்கு நேர் விரோதம். சுவாமி வந்து தன்னுடைய இல்லறத்தில் இருக்கும்போது என்ன ஆடைகள் உடுத்தினாரோ அதே ஆடைகளை தான் வந்தார், வெந்நீர் ஆடைகள் தான். தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம், தீட்சை வாங்கினதுண்டியும் அவர் கையில் பணப்புழக்கம் இருந்தது, ஒரு வேலை பார்த்தார், எல்லாம் இருந்தது. தீட்சை வாங்கினதுக்கப்புறம் ஒரு வேலையை விட்டார், கையில் பணப்புழக்கம் கிடையாது. குடும்பத்தை வந்து அவர் விட்டு வந்தது வந்து வெறுப்பில் விட்டு வந்தது இல்லை, ஒரு அவ்வளோ பிரியமாக இருந்த குடும்பம்தான். இருந்தாலும் இந்த ஆன்மீக வேட்கை வந்து அவரை இழுத்துட்டு போச்சு.
அந்த ஆன்மீக வேட்கையினுடைய வேகத்துக்கு இவர் ஈடு கொடுத்து போறாரு. ஆனால் அதே சமயத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து குடும்ப ஞாபகம் வரும், திருப்பி குடும்பத்துக்கு வருவார். அப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு வசவு வாங்குவார். எல்லாருமே அவரை வந்து ரொம்ப கடுஞ்சொற்களால் சொல்லுவாங்க. மறுபடியும் அங்கிருந்து வெளியேறிடுவார். மறுபடியும் வந்து ஆண்டவன் அவரை எங்கெங்கேயோ கூட்டு போகிறாப்புல. ஆனால் இவர் போன இடங்கள் பூராமே எங்கெல்லாம் ஞானிகள் வாழ்ந்தாங்களோ அங்கெல்லாம் இவர் போனார். ஞானிகள் வாழ்ந்த பிரதேசங்களை இவர் விசாரித்து விசாரித்து போனார். ஞானிகளுடைய அந்த அந்த இடங்களில் உள்ள ஞானிகளுடைய உபதேசத்தை படித்தார். அந்தந்த ஞானிகளுடைய சமாதியில வந்து அவர் கொஞ்ச காலம் இருந்தார். இப்படி ஞானிகள் வாழ்ந்த இடங்களாக தான் போனாரே தவிர்த்து சேத்திரங்களாவோ இல்லாட்டா மற்ற யாரோ கூப்பிட்டாங்க அங்கே போகணும் இங்கே போகணும் அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் அப்படி போனதே கிடையாது. அப்போ ராம்தாஸ் மாதிரி இவர் எந்த கைடையும் அவர் வச்சுக்கல. ஏன்னா இவருடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பார்க்கவே பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றம். அந்த தோற்றத்தில் யாருமே இவர் பக்கத்தில் வரமாட்டாங்க. ஸோ இவருக்கு உதவிக்கோ எதுக்குமே ஆட்கள் கிடையாது, எதுக்குமே ஆட்கள் கிடையாது. அதனால் இவர் தனியாகத்தான் பயணப்படணும். அப்போ வந்து விசாரிப்பார், இந்த ஊரில் ஏதாவது ஞானிகள் இருக்காங்களா, அவங்க அடங்கியிருக்காங்களா, அவங்க சமாதி எங்கே இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரம் என்ன, அவங்களுடைய உபதேசம் என்ன, இப்படி இந்தியா முழுவதும் அவர் சஞ்சாரம் பண்ணார் 7 வருஷ காலங்களில். 1959 வந்து மறுபடியும் திருவண்ணாமலைக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அங்கே இருக்க முடியாத அளவுக்கு இங்கே உள்ள உள்ளூர்வாசிகள் வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணதுனால இவர் மறுபடியும் சென்னை, பாம்பே, ரிஷிவேலி, காசி இந்த இடங்கள்லாம் ஜெய கிருஷ்ணமூர்த்தியை ஃபாலோ பண்ணி போகிறாரு. அது போனதும் எப்படி போனாருன்னு தெரியாது. ஏன்னா கையில் காசு கிடையாது. இவருடைய தோற்றமும் யார்ட்டையும் போய் கேட்குற மாதிரி கிடையாது. இவரை பார்த்தாவே எல்லாம் பயந்து ஓடிடுவாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போனார். ஜெய கிருஷ்ணமூர்த்தியை ஃபாலோ பண்ணி போனார். கடைசியில் ஜெய கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து கிடைக்க வேண்டிய அந்த பதில் கிடைச்சதுக்கப்புறம் நேரம் மறுபடியும் திருவண்ணாமலை வர்றாரு. 1965 வந்து தங்கிடுறார். இந்த இத்தனை காலமும், அதாவது கிட்டத்தட்ட அவருடைய பயணம் வந்து 1947 ஆரம்பித்து 1965 முடியுது. கிட்டத்தட்ட 18 வருஷ கால பயணம் அவர். இந்த ஆன்மீக பயணத்தில் அவர் தன் உடைகளை மாற்றிக்கல, தன்னுடைய எதையுமே அவர் மாற்றிக்கல. தன்னுடைய உள்ள டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எல்லாமே உள்ளூர நடந்ததை தவிர்த்து வெளிப்புற தோற்றம் எதையுமே மாற்றிக்கல. ஸோ இதுதான் பாப்பா ராம்தாஸ்க்கும் சுவாமிக்கும். ஆனால் இந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணுறதுக்கு உண்டான உத்வேகத்தை கொடுத்தது பாப்பா ராம்தாஸ். இந்த பாப்பா ராம்தாஸினுடைய In Quest of God, இந்த விஸ்டம் ஆஃப் காட், இதை படித்து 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 அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காற்று போல எல்லா இடத்துலையும் சஞ்சாரம் பண்ணணுங்கிற நினப்பு வந்ததுக்கு காரணம் பாப்பா ராம்தாஸ். அது பாப்பா ராம்தாஸே இவற்றை வந்து போய் பிச்சை எடுன்னு சொன்னதுனால தன்னை பிச்சைக்காரனை உருவப்படுத்திட்டு எந்த ஒரு வசதிகளையும் தேடாமல் அத்தனையும் தியாகம் பண்றார்.
இவர் சாதாரணவர் கிடையாது. ஒரு ஹை ஸ்கூலில் அந்த காலத்தில் ஹெட்மாஸ்டராக ஒர்க் பண்ணவர். கிட்டத்தட்ட 2000 குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்தவர். அவருக்கு அப்போ வாங்கின சம்பளமே 250 ரூபா. எப்போ 1942-43 வாங்கின சம்பளமே 250 ரூபா. 47 வரைக்கும் அந்த சம்பளம் இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டு தான் வர்றாரு. விட்டுட்டு பார்த்தது பூராமே ஞானிகள் சமாதிகள், ஞானிகள் வாழ்ந்த இடங்கள். அது இமயமலையில் இருக்கட்டும், இல்லாட்டா கன்னியாகுமரியில் இருக்கட்டும், எங்கனாலும் சஞ்சாரம் பண்ணார். கன்னியாகுமரிக்கு போயிருக்கீங்களான்னு கேட்டார். சுவாமி தோப்பு போயிருக்கனேன்னாரு. ஏன்னா அங்கே முத்துக்குட்டி சாமிகள் வாழ்ந்ததுனால அங்கே சுவாமி தோப்பு போயிருக்காரு. அது எப்படி முத்துக்குட்டி சாமிகளை பற்றி அவர் தெரிஞ்சது தெரியல. தூத்துக்குடி போயிருக்கேன்னாரு. தூத்துக்குடி எப்படி சாமி போனீங்க அப்படிங்கிறதுக்கு, இல்லை on the way to Muthukudi சாமிகள் நான் தூத்துக்குடி போயிருந்தேன். உனக்கு தூத்துக்குடிக்கு இன்னொரு பேர் இருக்குது தெரியுமான்னு கேட்டார். யாருக்குமே தெரியல, தூத்துக்குடிக்காரங்களுக்கே தெரியல. அந்த ஊருக்கு இன்னொரு பேர் திருமந்திர நகர்னு சொன்னார். மைனூட் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அதே போல் ஒருத்தர் கரூர்லேருந்து வந்தார். சாமி எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்களா சாமி, கரூருக்கு வந்திருக்கீங்களா சாமின்னு கேட்டார். நான் கரூர் வரல, ஆனால் நெரூர் போயிருந்தேன்னாரு. அந்த கரூர்லேருந்து நெரூர் ரொம்ப பக்கம். அங்கே வந்து ஒரு ஞானியினுடைய சமாதி இருக்குது. அந்த சமாதியில் போய் நமஸ்காரம் பண்ணி வந்திருக்கார். ஸோ இந்த மாதிரி ஞானிகள் வாழ்ந்த இடங்களாக போயிருக்காரே தவிர்த்து வேறு சாதாரணமான உள்ள அங்கே ஒரு தீர்த்தம் இருக்குது, இல்லாட்டா கோயில் இருக்குது, அது போகணும் இது போகணும் அப்படி இல்லை. ஞானிகள் வாழ்ந்த சேத்திரங்களுக்காக போனார். பாப்பா ராம்தாஸ் ராமன் எங்கெல்லாம் கூட்டு போனானோ அங்கெல்லாம் போனார். அட்வென்ச்சரிசம் நிறையா பண்ணார் பாப்பா ராம்தாஸ். எங்கனாலும் நட, வெயிலையும் மழையிலையும் குளிர்லையும் தகுந்த ஆடைகள் இல்லாமல் எங்கனாலும் போனார். பாப்பா ராம்தாஸ் வந்து நம்ம சுவாமிக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் இந்த சஞ்சார வாழ்க்கைக்கு. ஆனால் ரெண்டும் வந்து வெவ்வேறு விதமாக இருந்தாலுமே அந்த மனோநிலைமை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பகவத் தியானத்தில் தான் போனாங்க. ஸோ அந்த ஒற்றுமை ஒன்று தான். மற்றபடி ரெண்டு பேருக்கும் ஒற்றுமைங்கிறது இதில் கிடையாது. ரெண்டு வெவ்வேறு பாதைகள்.